Welcome to Sai Tex. இன்னைக்கு நீங்க எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே pure cotton saree collections with blouse collections. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் saree நம்ம சாய்டெக்ஸ்ல ஷிப்பிங்கோட சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த time flat rate with free ஷிப்பிங்கோட தர போறாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் saree collections இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிலேயே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். சில சாரியில பார்த்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சிங்ல வரும். ஸோ எல்லாமே with blouse collections, pure cotton saree. So நம்ம இன்னைக்கு காட்ட போறதெல்லாம் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன். ஸோ சாரியோட ரேட்டும் நீங்கள் எல்லாரும் என்னன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்குமே கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இன்னைக்கான ஆஃபர். ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். நீங்கள் சிங்கிள் சாரீ எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். ரெண்டு சாரீக்கு மேலே எடுக்கும்போது நீங்கள் எத்தனை சாரீ வேணால் எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா pure cotton with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலதில் வந்து எயிட்டி பாயிண்ட் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வருங்க பிரிண்டட் ப்ளவுஸ். சூப்பரான பார்டருமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான க காட்டன் சாரீங்க, பியூர் காட்டன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாய்டெக்ஸில் டெலிவரி சார்ஜோடு சேர்த்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன். பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ்.
ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு பியூர் காட்டன் சாரியில உங்களுக்கு கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரியிலே பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே ஆஃபீஸ் ஒர்க்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வரும். பர்பிள் கலரில் இருக்குது பாருங்க. ஸோ மேட்சிங் ப்ளவுஸ் இங்கே இந்த சென்டரில் இருக்கிற இந்த கலருக்கு கா மேட்சிங்காக வரும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட் மல்மல் மாதிரி இருக்குங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இன்னைக்கு ஃப்ளாட் ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. எந்த சாரீ வேணும்னு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம அதனால் வேகமாக பார்த்துடலாம். சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே மிக்சடான கலெக்ஷன்ஸ், ஆனால் எல்லாமே பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே ரொம்ப சூப்பராக போன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதுவுமே எல்லாமே பியூர் காட்டன் சாரியிலே உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் வரும். இது வந்து உங்களுக்கு டென் பட்டியில் வர சாரீ. இதுவுமே வந்து ஒரு ஸ்டார் டிசைனில் வருங்க.
Decision
இப்போ இப்போ ஆடி மாதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா வியர் பண்ண. அது வந்து ப்ளவுஸுமே உங்களுக்கு டபுள் கலரில் வரும். ஸோ எல்லா கலெக்ஷனுமே மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. எல்லாமே pure cotton saree branded collections. எந்த சாரீ வேணுன்றதை நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே சாரீ நம்ம காமிச்சு காமிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பியூர் காட்டன் சாரியில் ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து brush print saree collections. So எல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ்ல வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் வச்சு வந்திருக்கும். பிளைன் கிடையாதுங்க, பிரிண்டட் பிளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ரெண்டு பீஸ் மேலே எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
shipping
இங்கே பாருங்க, பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன் வச்சு வந்துடும். நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற கமெண்ட்ஸை கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுல இருந்து ஒரு பெஸ்ட் கமெண்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ண போறோம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. இதுல மிக்சடான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் செவன் சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரடுக்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ்லாம் இன்னைக்கு three double nine with free ஷிப்பிங்கோட போட்டிருக்கோம்.
இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கிரீன் கலர்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பர்பிள் கலர் இருக்குது இல்லையா, அந்த பார்டர்ல, அதில் உங்களுக்கு ஃபுல்லாக பிரிண்டட் ப்ளவுஸுங்க. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து நீங்கள் நிறைய சாரிக்கு மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். So pure cotton saree. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஷிபோரி பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் வச்சு வந்திருக்கும். பத்திக் டிசைன் வச்சு வருங்க. இது கீழே வந்து உங்களுக்கு பத்திக் பேட்டர்ன். ஸோ இது எல்லாமே வந்து சூப்பராக போன ஒரு ஒவ்வொன்றுமே வந்து நம்ம கிட்ட சூப்பராக மூவ்மெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நாம ஆஃபரா இந்த வந்து ஆஃபர் கலெக்ஷன்ல இது போட்டிருக்கோம். எல்லாமே மிக்சடான pure cotton saree with blouse collection. Office வேர்க்கெல்லாம் நீங்க நீட்டா வியர் பண்ண சூப்பரா இருக்கும். இதுல ஒரு ஃபைவ் சாரீ சிக்ஸ் சாரீ நீங்க பல்கா எடுத்து வச்சுட்டு அழகா பிளவுஸ் தைச்சு டெய்லி ஒன்று ஒன்று வியர் பண்ணிட்டு போலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம காட்டிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரான ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். கலம்காரி டிசைன்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு இங்க் ப்ளூ. இதுக்கு பாத்தீங்கன்னா ஸ்லீவுக்கு இந்த மாதிரி டிசைனுமே வச்சு வந்துரும். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா போற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, பியூர் காட்டன்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ங்க. நல்ல ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீட்ரூட் கலர் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, பிரிண்டட் பிளவுஸ். ரொம்ப ஒரு நீட்டான கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லுமே கேட்டிருந்தீங்க ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோங்க. இன்னைக்கு போட்டிருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ. இதுல எந்த சாரீ வேணாலும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸுமே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இதுலயே அட்டாச்சிங் வரும். இதுதான் உங்களுக்கு இந்த கிரீன் வருது இல்லைங்களா, இதுதான் பிளவுஸ் வரும். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் கிரீன் கலர்ல ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரஸ்ட் பிரிண்ட் கலெக்ஷன்ஸுங்க. எல்லாருமே வீடியோ போடு வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இங்கே பாருங்க, பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்.
ரெண்டு சாரீக்கு எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். செவன் டபுள் நைன் பே பண்ணால் போதும் டூ சாரீக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாரீ வியர் பண்ணால். உங்களுக்கு பிக்சருமே இருக்குது இதோடது, ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு டீசெண்டான இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூனில் உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலருங்க. ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே இதில் அழகாக இருக்குங்க. ஸ்டைலிஷான நீட் கலர் காம்பினேஷனோட வரும். நல்ல சூப்பராக மூவ் ஆன கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம் ஆஃபர் சாரியில். ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இங்கே பாருங்க, நல்ல வந்து ஒரு ராமா ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது பியூர் காட்டன் சாரிலே offer saree collections three double nine மட்டும் தாங்க. ஸோ ரெண்டு சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்குமே வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.